வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 ஜூன் மாத கிரக அமைப்புகளின்படி துலாம் ராசிக்கான மாத பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். உடன் சூரியன் மற்றும் புதனுடைய சேர்க்கை இருக்கும். ஆகையினால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அலைச்சலோடு ஆதாயங்களை பெறக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் இது போன்ற விஷயங்களை அதிகம் பார்க்க முடியும். மாதத்தின் பிற்பகுதியில் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்கள் இந்த மாதம் ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வருவீங்க. உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு ஆழ்ந்த சிந்தனை அப்படிங்கிறது இருக்கும். ஏதோ ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை பற்றி ரொம்பவுமே ஆழமாக சிந்தித்து கொண்டே இருப்பீங்க. இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் புரியாத சில புதிர்களுக்கு விடைகளை காண்பித்தும் வருவீங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு நீங்களே ஒரு ஆசான் போல செயல்பட்டு வருவீங்க. ஆன்மீகமும் அறிவியலும் கலந்த நிலைகளில் உங்களுடைய செயல்பாடுகளும் சிந்தனை ஆற்றலும் மிகுந்து வரும். பேச்சுவார்த்தைகளில் சாதகமான தன்மைகள் இருக்கும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் கொஞ்சம் தோய்வான நிலைகளே காணப்படும். கொஞ்சம் சிரமப்பட்டு தான் எல்லா விஷயங்களுமே செய்து கொண்டு வருவீங்க. அதனால் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய காரியங்களில் கொஞ்சம் நிதானம் என்பது தேவைப்படும். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் சாதகமான தன்மைகள் இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் என்பது உண்டு. இருந்த போதிலும் கவனம் என்பதும் கூடுதலாக தேவைப்படக்கூடிய மாதமாக இருக்குது. ஆகையினால் இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கணக்கு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனத்தோடு கையாளுறது நல்லது. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதம் தவிர்த்து வர்றது நல்லது. கொடுப்பதானாலும் சரி, வாங்குவதானாலும் சரி. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் ஒரு சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். வெளி இடங்களில் மற்றவர்கள் மூலமாக எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள், காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். ஆனால் அதே நேரம் அதற்காக மற்றவர்களை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாகவும் இருக்கும். சில நேரங்களில் சில மனிதர்களோடு தேவையில்லாத வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் முரண்பட்ட கருத்துரையாடல்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக பணிகள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆன்மீக சாதனாக்கள் போன்ற விஷயங்கள் ஈடுபட்டு கொண்டிருப்பவங்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுத்து வரும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் சுணக்க நிலை இருக்கும். பிரயாணங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் என்பதும் தேவைப்படும். மாதத்தின் பிற்பகுதியில் பிரயாணங்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த மாதம் கொஞ்சம் சாதகமான தன்மைகள் இருந்தாலும் குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் ஏட்டுக்கு போட்டியான விஷயங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். குறிப்பாக சிலருக்கு குடும்ப உறுப்பினர்கள் வகையில் இந்த பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரசாரமாகவே இருக்கும். நிறைய விஷயங்களை கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது வந்து போயிட்டு தான் இருக்கும். இருந்தபோதிலும் விஷயங்கள், காரியங்கள் வகையில் சமாளிப்பு தன்மை பெற்று இருக்கிறதுனால குடும்பத்தில் இருப்பவர்கள் கொஞ்சம் அனுசரித்து வந்தீங்கனாலே இந்த மாதம் குடும்ப விஷயங்கள், காரியங்களில் சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம்.
பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு அளவான அமைப்போடு செயல்பட்டு வருது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் சுணக்க நிலை, தேவையில்லாத அலைச்சல், டென்ஷன் போன்ற விஷயங்கள் வந்து போகவே செய்யும். மாதத்தின் பிற்பகுதியில் பெற்றோர்கள் வகையில் ஒரு சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நிறைய துலாம் ராசிக்காரர்கள் இந்த மாதம் தங்களுடைய பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள், காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதையும் பார்க்க முடியும். உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் ஒரு அளவான அமைப்போடு தான் செயல்பட்டு வருது. முடிந்தவரை உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் பட்டும்படாமல் இருந்து வர்றது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்குது. வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பெறக்கூடிய மாதமாகத்தான் இருக்குது. இருந்தபோதிலும் வாழ்க்கை துணைக்கு அனுசரித்து போக வேண்டிய நிலைகளும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிகம் உண்டு. சில விஷயங்கள் காரியங்களில் உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்பவுமே பிடிவாதமாக இருப்பதையும் பார்க்க முடியும். ஆகையினால் பேச்சுவார்த்தைகளில் சங்கடத்தை தவிர்த்துக்கங்க. ஆகையினால் இந்த மாதம் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அனுசரிப்புத்தன்மையால் ஆதாயங்களை பெற்று வருவீங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழக்கமான நிலைகளை பார்த்து வருவீங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் ஒரு சாதகமான தன்மைகளை தான் வேலை செய்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வழக்கமான நிலைகளை இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை ஒரு கலவையான நிலைகளை காண்பிக்குது. முடிந்த வரைக்கும் இந்த மாதம் அவங்களுடைய பேச்சுக்களையும் கருத்துக்களையும் கண்டுகொள்ளாமல் இருப்பதே நல்லது. மாதத்தின் பிற்பகுதியில் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய நிலைகளை பெற்று வருது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு சாதகமான நிலைகள் இருக்கும். மாதத்தின் முற்பகுதியில் ஒரு சில விஷயங்களில் குழப்பமான நிலைகள் அப்படிங்கிறது தென்படும். சிரமப்பட்டாவது ஒரு சில விஷயங்கள் காரியங்களை செய்து முடிக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. மாதத்தின் பிற்பகுதியில் அனுகூல அமைப்புகளையும் பார்க்க முடியும். ஆகையினால் மாதத்தின் முற்பகுதியில் மட்டும் மாணவர்கள் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வர்றது நல்லது. சிலருக்கு இந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்களை ரொம்பவுமே சாதகமான வகையில் கைக்கூடி வரவும் செய்யும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் முழுவதுமே ஒரு கலவையான நிலைகளை தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு காணல் நீர் மாதிரி தான் அந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்கள் தான். கை கெட்டியது வாய்க்கட்டல அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களால் செயல்படுத்த முடியும். ஆனால் அதற்கு ஏற்ற அளவுக்கு ரிட்டர்ன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவும் அமையும். ஆகையினால் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக பொதுவாகவே இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னும் கொஞ்சம் நாளைக்கு ரொம்பவுமே பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சிலருக்கு இந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த மாதம் முழுவதுமே துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதிகள் சுணக்க நிலைகள் என்பது அதிகமாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் அதிலிருந்து விடுபட்டு ஒரு சாதகமான தன்மைகளை பெற்று வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.